தூத்துக்குடியில் 89ஆம் ஆண்டு முதல் 96ஆம் ஆண்டு வரை பள்ளியில் படித்த மாணவர்கள் கல்வியை தொடர முடியாத 30 பள்ளி கல்லூரி மாணவிகளை தேர்ந்தெடுத்து சுமார் 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் அமைந்துள்ள கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 1989 முதல் 96ஆம் ஆண்டு படித்த பழைய மாணவர்கள் கால்டுவெல் நண்பர்கள் குழு சார்பில் ஆண்டுதோறும் ஏழை மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆறாவது வருடமாக தொடர்ந்து கல்வியை தொடர முடியாத பின்தங்கிய பகுதிகளைச் சேர்ந்த 30 பள்ளி கல்லூரி மாணவர்களை தேர்வு செய்து சுமார் 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை வழங்கினர். தூத்துக்குடி கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உதவித்தொகை பெற வந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கிய இவர்களின் சேவை ஏராளமானோர் பாராட்டினர். இதற்கான ஏற்பாடுகளை கால்டுவெல் நண்பர்கள் குழு தலைவர் கிருபானந்த முருகன், லாரன்ஸ், ஜார்ஜ் சுதாகர், அருள்ராஜ், அந்தோணிசாமி, இசக்கி, பாரத்குமார், ராபின்ஸ், முனியப்பன், பிரேம்நாத், ஜாய்சன், நோவா ஞானஒளி, சந்தனராஜ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் பாலன், அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் லட்சுமண பெருமாள், முன்னாள் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் பிரபாகர், ஜெயபால், ஆல்பர்ட், அந்தோணி, பாக்கியராஜ், செல்வராஜ், செந்தூரபாண்டியன் மற்றும் கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜெயக்குமாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பள்ளி கட்டணம் செலுத்துவது. அடுத்தபடியாக ஈஸ்வரி, ஈஸ்வரி, Caldwell Higher Secondary School, 12th A2. அடுத்தபடியாக சுந்தரி அவர்களுக்கு, சுந்தரி ஒரு மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள், மருத்துவ உதவிக்காக எங்களிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். சுந்தரி அவர்களுக்கு திரு பாலா அவர்கள் தொகை கொடுத்து உதவி கொடுப்பார்கள். அடுத்தபடியாக ஆயுஷ்மான் சமர் அவர்களுக்கு எங்கள் நண்பர் லட்சுமண பெருமாள் அவர்கள் தங்கரவி, தங்கரவி, கீதாஜீவன் காலேஜில் படிக்கும் தங்கரவி அவர்களுக்கு எங்களது நண்பர் லட்சுமண பெருமாள் அவர்கள் கல்வி உதவித்தொகை வழங்குவார்கள். அடுத்தபடியாக ஜெயா, ஜெயா, கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளி பிஓசி காலேஜ் முத்துமாரி அவர்களுக்கு எங்களது நண்பர் லட்சுமண பெருமாள் அவர்கள் கல்வி உதவித்தொகை வழங்குவார்கள். அடுத்தபடியாக அமீர், அடுத்தபடியாக கார்த்திகேயன், சென்ட் சேவியர் ஸ்கூல் பள்ளியில் படிக்கும் எஸ் கார்த்திகேயன் அவர்களுக்கு. அடுத்தபடியாக ஜெயா.
அடுத்தபடியாக திவ்யா ராஜ் கிறிஸ்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.